ராஜாவுக்கு ஃபோன் பண்ணியாடா?
அப்புறம் இப்பதான் இப்ப பேசிட்டு வைக்கிறேன், வந்துகிட்டு இருக்காப்லையா.
என்னடா எவ்வளவு மச்சாமா இப்பதான்டா.
ஆமாப்பா,
ஏன்டா அவ்வளோ டென்ஷனா இருக்கா? என்னாச்சு?
வீட்டுல ஒரு ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னிச்சு.
சரி,
சரின்ட்டு வாங்கிட்டு வரலான்ட்டு போனா கிடைக்கவே மாட்டேங்குது. எல்லா கடையிலும் தேடி பார்த்தேன், கிடைக்கல.
என்ன ஜாமா எங்க கேட்ட?
காலிஃபிளவர்
சரி, அதான் எல்லா கல்லையும் விற்கிதடா.
நான் தேடின கடையிலாம் கிடைக்கலப்பா.
காய்கறி கல்ல விற்கும்டா, அங்க போயிட்டு வாங்கிக்க வேண்டியதுதானே?
நீ என்ன லூசா மச்சான் நீ?
என்னடா அப்படி கேக்குற?
காலிஃபிளவரை போய் காய்கறிகள் எப்படி தேடுவாங்க? காலிஃபிளவர் பூக்கடையில தானே தேடணும்.
இது என்ன இப்படி பாக்குது? அட அற போத நாயே.
காலையில இருந்து இதோட 150 பூக்கடை தேடி இருக்கேன். இன்னும் மரத்தடி பூக்கடை மட்டும் தான் பாக்கி.
டேய், என்னடா இவன் இப்படி சொல்றான்? காய்கறி கல்ல தானடா காலிஃபிளவர் விற்கும்.
மாப்பிள்ள நீங்களும் அறிவிட்டு மாதிரி பேசுறீங்க.
என்னடா நீ இப்படி சொல்ற?
காலிஃபிளவர் எப்படா காய்கறிகள் கிடைக்கும்?
அப்புறம் ஓகே
பொக்கே ஷாப்ல போய் கேட்கணும்டா.
ஆஹா, எனக்கும் உனக்கும் உள்ள பொருத்தம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்?
சாப்பிடுவா.
ஏன்டா நீ மாப்பிள்ள என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல.
இந்த சொல்லிட்டார்ல, இந்த சொல்லிட்டார்ல சாரு.
மாப்பிள்ள பொக்கே ஷாப்புக்கு போறோம், உடனே வாங்குறோம்.
ஓகே மாப்பிள.
போன வாரம் வாத்துக்கோழி இருக்குல்ல, அதை வாங்க சொன்னாங்க மாப்பிள்ள.
ஆமா
உடனே நம்ம பிரதர் சிக்கன் கடை இருக்குல்ல, அங்க அழைச்சிட்டு போயிட்டா.
ஆமா, அழைச்சிட்டு போயிட்டுல.
நீ ஏன்ட்ட சொல்லிருக்கலாம்ல.
டேய், யாரா அவங்களாம்? ஜாமீனை மீன் கல்ல தேடுற குரூப்பாடா.